வணக்கம். நமது அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் ரீடு தொண்டு நிறுவனம் செயல்படுத்தும் அன்பகம் சிறப்பு பள்ளியில் பிரேம்குமாரின் அமைப்பு சார்பில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சமத்துவம் பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளித்தல் பேரணி நேற்று தொடங்கியது. அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர் அன்பகம் சிறப்பு பள்ளி தாளாளர் மற்றும் ரீடு தொண்டு நிறுவன தலைமை நிர்வாக இயக்குனர் முனைவர் ரீடு செல்வம், பெரம்பலூர் ரோவர் கல்வி குழுமங்களின் சேர்மன் வரதராஜன் மற்றும் ரீடு நிர்வாக இயக்குனர் சகிலா ஆகியோர் பேரணி வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தமிழக அரசுடன் பிரேம்குமாரின் அமைப்பு இணைந்து நடத்தக்கூடிய இந்த பேரணியானது பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள அன்பகம் மனவளர்ச்சி குன்றிய மாணவர்களுக்கான மறுவாழ்வு இல்லத்தில் நடைபெற்று, அன்பகம் ஆரம்பகால பயிற்சி மையம், அன்பகம் சிறப்பு பள்ளி, அன்பகம் மறுவாழ்வு இல்லத்தில் உள்ள அறிவுசார் குறைபாடு உடைய மாணவர்களுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி மகிழ்வித்தனர். இந்நிகழ்வில் பிரேம்குமாரின் அமைப்பை சேர்ந்த மல்லி பிருந்தா, ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோர் குழுவினர் பேரணி வாகனத்துடன் வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அன்பகம் சிறப்பு பள்ளி அனைத்து பணியாளர்களுக்கும் இந்நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து இருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. வசை வருமே பாண்டி நாட்டினிலே. இறைவா, ஆ, ஆ, வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே. உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உன்னை, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட உன்னை, பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன? பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன? இசை தமிழ் நீ செய்த உன் சாதனை.